அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்பார்கள். அதுபோல் தவம் செய்தனால் தான் என்னவோ இந்த பிறவி மங்கையாய் பிறந்திருக்கின்றேன். அதில் பெருமையும் கொள்கின்றேன். அதனால் மங்கையர் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இசையரங்கம் அருமையாகவே இருந்தது. ஒவ்வொரு பெண்ணும் அவரவர் எண்ணத்தின் வெளிப்பாடாகவே அவர்களுடைய பாடல்களை பாடினார்கள். இசையோடு அருமையாக பாடினார்கள். அதில் கருத்துக்களும் நிறைந்திருந்தது. அதில் ஒவ்வொரு பெண்ணுடைய வாழ்க்கை ஓட்டத்தை, அவருடைய போராட்டத்தை அதையெல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக அருமையாக பாடினார்கள். மிகுந்த சிறப்பு. இதற்கு தலைமை தாங்கிய கிரிஜா அம்மா அவர்களும் ஆஹ் பாடிய அனைவரையும் அழைத்தார்கள். தன்னுடைய இசை குரலால் நம்மை எல்லாம் இசை வெள்ளத்தில் மூழ்கடிக்க செய்தார். மொத்தத்தில் இந்த இசையரங்கம் முதலாவது அமர்வு மிகவும் மனதிற்கு நிறைவானதாக நிறைந்தது. வாய்ப்புக்கு நன்றி. அடுத்த அமர்வு.
அம்மா, இந்த முதல்ல சொல்ல அந்த வரியை சொல்லுங்க. முதல் வரியை மட்டும் திருப்பி சொல்லுங்க.
அன்னை தமிழை வணங்கி அங்கய்யா.
அடுத்த வரியை, அந்த வரியை சொல்லுங்க.
அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, சங்கத்தமிழ்
போதும் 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 போதும். இது என்ன அர்த்தம் தெரியுங்களா? எல்லாரும் குரல் தேன் மாதிரி இருக்கும், இவங்க குரல் நெய் மாதிரி இருக்கான். அதனால வேண்டி அன்னை தமிழை வணங்கி, திருவள்ளுவரை வணங்கி அப்படின்றாங்க.
நன்றி.